மக்களே, பிக் பாஸ் மலையாளம் நாளைக்கான மொதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோவை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் நைட்டு லைவ்ல என்னெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு 3 சின்ன விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ கண்டென்ட் உள்ள போயிடும். என்ன ப்ரோமோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பக்கம் வந்து எல்லாரையுமே பெட்ரூமில் வச்சு லாக் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துன்னு வந்து வச்சிருக்காங்க பிக் பாஸ். ப்ராப்பர்ட்டி என்னென்னா ஒரு பீரோ. ஸோ ஒரு பீரோ எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுட்டு அந்த லிவிங் ரூம் பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஸோ யதார்த்தமாக வந்து ஜின்டோவும் அபிஷேகம் வந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பீரோ இருக்குது, என்னடா இங்கே பீரோ இருக்குது அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக அவங்க ஒரு பக்கம் பார்த்துட்டு ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது, எல்லாம் வாங்க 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 அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா தாமரை குளத்தில் படுத்துட்டு இருந்த அர்ஜுன், Sreethu எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. எவிக்டான கண்டஸ்டன்ஸ் தான், யாரோ கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, எவிக்டடான கண்டஸ்டன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போகுது. ஒருவேளை சிஜோவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அர்ஜுன்லாம் வந்து பிராங்க்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல, ஸோ மேபி சிஜோவா இருக்கும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாரு ரிஷி வந்து ஜாஸ்மினை புஷ் பண்ணுறாரு. ஜாஸ்மின் தைரியமான ஆளாச்சே, நீ தான் போ, தைரியமான ஆளாச்சுல போய் பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி புஷ் பண்ணுறாங்க. பட் ஜாஸ்மின் ஐயையே என்னால் முடியாதுப்பா, நான் வரல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேக் அடிக்கிறாங்க. அடுத்து Sreethu தள்ளுறாங்க. ஸோ Sreethu தைரியமாக போயிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணோடனே ஒரு ஆள் இருக்காங்க உள்ள. பார்த்தோன்னே ஓ அப்படின்ற மாதிரி Sreethuவோட ரியாக்ஷனோட அந்த ப்ரோமோ முடியுது. அதில் யார் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மோனி தான் ஃபஸ்ட்டு. ஸோ ரிட்டனாக ரீஎன்ட்ரியில் ஸோ கெஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வீக்கில் முன்னாடி வந்தது யாருன்னா ஜான் மோனி தான். ஸோ ஜான் மோனி உள்ள என்ட்ரி ஆனப்போ யார் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, அதிகபட்சமான சந்தோஷப்படக்கூடிய மொதல் நபராக ஜின்டோ இருக்க போகிறாரு. ஸோ ஃபினாலே வீக்கில் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி ஜின்டோக்கும் ஜான் மோனிக்கும் அந்த ஜின் ஜான் அப்படின்ற காம்பினேஷனை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதை தவிர்த்து யாரெல்லாம் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜான் மோனி கன்ஃபார்ம் அப்படின்றது மட்டும் தெரியும். ரெண்டாவது யமுனாவோட பேர் அடிப்படுது. ஸோ 50-50 நான் வச்சுக்கலாம், பட் எனக்கு ஷோர் ஷார்ட்டாக தெரில. யமுனாவோட பேரும் அடிப்படுது. மூணாவது ரேஷ்மின். இந்த 3 பேர் தான் நாளைக்கு என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ இதில் ஒரு பக்கம் ஜான் மோனிக்கு ரேஷ்மின் வந்தப்ப ஒரு பக்கம் வந்து ஜாஸ்மினுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். யமுனா வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. இதெல்லாம் தான் நாளைக்கு நடக்க போகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் ப்ரோமோ, நாளையான சம்பவம். இன்னொரு பக்கம் லைவ் அப்டேட் என்னன்னா, ஸோ அந்த ஒரு அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் மீளல. ஒரு பக்கம் ரிஷியாக இருக்கட்டும், அபிஷேகா இருக்கட்டும், இல்லை அர்ஜுனா இருக்கட்டும், இந்த ஒரு எலிமினேஷன் நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணலையே, இது என்ன ஒரு பக்கம் ஷாக்கிங்காக இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் அர்ஜுன் ஃபீல் பண்ணுறாரு. எவ்வளோ அழுது இந்த மாதிரி எலிமினேட் ஆனப்போ அர்ஜுன் அழுது பார்த்ததில்லை. பட் சிஜோவோட எலிமினேஷன் அவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்ததால அந்த எமோஷனல் பிரேக் டவுன்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் அபிஷேக் கிட்ட பல விஷயங்களை சொல்றாரு. ஆக்சுவலாக வந்து நீ டிக்கெட் ஃபினாலே வின் ஆகிறதுக்கு முன்னாடி நீலாம் எலிமினேட் ஆயிருவ, நீலாம் போயிருவேன்ற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நீ டிக்கெட்டு ஃபினாலே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சஸ்டெயின் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அவரோட தரப்புலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நீ போயிருவேன் தான் நான் எதிர்பார்த்தேன், பட் நீ ஃபினாலே வீக்கில் வருவேன்லாம் எனக்கு தோணவே இல்லை, பட் நீலாம் வந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அபிஷேக்கை பார்த்து பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்ற மாதிரி அர்ஜுன் சொல்றார்.
இன்னொரு பக்கம் இது ஒரு பேட்டர்னு நம்ம இன்னைக்கு எதிர்பார்த்தது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான். சிஜோ எலிமினேஷன் ஆவாருன்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? ஒருத்தர் கூட சிஜோவோட எலிமினேஷன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்றதை ஒரு பக்கம் அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வெளியே இருக்கவங்க எனக்கு தெரிஞ்சது பல பேருக்கு வந்து சிஜோட எலிமினேஷன் அன்ஃபேர்னு பேசிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு பாயிண்டே இல்லைன்னு விட்டுருங்க. பட் வீட்டுக்குள்ளே இருக்கிற சிஜோக்கே வந்து ஒரு ஷாக்காக தான் இருந்தது. அவர் வெளியே வந்து அதான் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போயிட்டு இருந்தார். பட் என்ன பண்ணுறது, அது அப்படி சில விஷயங்கள் அப்படி தான் நடக்கும். அதை அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பாக அர்ஜுன் வந்து சிஜோ கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு வீட்டு விட்டு வெளியே போயிட்டு திரும்ப கம்பேக் பண்ணி இவ்வளோ தூரம் கேம் பிளே பண்ணது ஓகே. பட் சில மாற்றங்களும் கொண்டு வந்தார். ஃபர்ஸ்ட் இருந்த சிஜோக்கும் இப்போ இருக்கிற சிஜோக்கும் நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள்லாம் சூப்பராக லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்கான், நிறைய மாற்றிக்கிட்டு இருக்கான், சேஞ்சஸ் நிறைய வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் தேவைப்படுது பல பேருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி புகழ்றாரு. இன்னொரு பக்கம் நாளைக்கு எவிக்ஷன், நாளைக்கு வந்து வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் வரப்போறாங்கன்ற ஒரு டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. பட் இப்போ வந்து இந்த ஒரு வாரம் வர காலகட்டம் இருக்குல்ல, இந்த கெஸ்டோட என்ட்ரி, ஸோ அவங்களுக்கு இருக்கிற அந்த பேரெல்லாம் கொஞ்சம் மாற்றுறதுக்கான முயற்சியில தான் நாளைக்கு கெஸ்ட்டுலாம் ஈடு பண்ணுவாங்க. வந்து வந்து வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடாது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்களால முடிஞ்ச இம்பாக்டையும் அவங்க மேலே இருக்கிற அந்த சில கேள்விகள்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணாத மக்கள்கிட்ட ஒரு கேள்வியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வீக்கெண்டாக தான் இந்த வாரம் இருக்க போகுது. இன்னொரு பக்கம் ஃபினாலே வீக்கில் குறிப்பாக அந்த ஒரு வீடியோ போடுவாங்கல்ல, குறும்படம் மாதிரி, குறும்படம் மீன்ஸ் அந்த ஜேர்னி வீடியோ, அதுக்கு என்னென்னலாம் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்லாம் வச்சிருக்காங்கன்றது தான் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே ரூமில், டென் ரூமில், ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜின்டோ ஒரு ரூமு, Sreethu, ஜாஸ்மின், அர்ஜுன் ஒரு ரூம்ன்ற மாதிரி ஆளுக்கு ஒரு ரூமில் இருப்பாங்கல்ல. இப்போ 6 பேருமே ஒன்றா சேர்ந்துட்டு நைட்டில் ஒரே பெட்ரூமில் படுத்துக்கிட்டு வைப் பண்ணிட்டு, குறிப்பாக தமிழ் சாங்ஸு, ரவுடி பேபி, அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் எல்லாம் பாடி வேற லெவலாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபினாலே கண்டஸ்டன்ஸ் 6 பேர் ஆளுக்கு ஒரு மூணில் இருக்கிறத விட ஒன்றா இருந்து ஜாலியாக வைப் பண்ணுவோன்ற மாதிரி ஜாலியாக வைபிக் செஷன் மற்றும் மியூசிக் செஷன் தான் ஒரு பக்கம் லைவ்ல போயிட்டு இருக்கு. அடுத்து எதனா நடந்தால் அப்டேட் பண்ணுறேன், இல்லைன்னா நாளை சந்திக்கிறேன். Bye guys.